உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்த ரோகிணி என்பவர் தலைமையில் ஒரு ஆணையம் அமைச்சாங்க. அந்த ஆணையத்தோட வேலை என்ன கேட்டீங்கன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஓபிசி மக்கள் அதனுடைய உற்சாரிகளுக்கு முறையாக எல்லாமே கிடைச்சிருக்கிறா அப்படிங்கிறதை அந்த ஆணையம் விசாரணை செஞ்சு கொடுக்கணும்ன்றதுதான். அந்த ஆணையத்தினுடைய அறிக்கை என்ன சொல்லியிருக்கு தெரியுமா? இந்தியாவுல ஓபிசி மக்கள் எத்தனை சாதிகள் இருக்கான்னு கேட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி மூணு சாதிகள் இருக்காங்க இந்தியாவுல. இன்னைக்கு இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு அந்த அத்தனை சாதிகளுக்கு போயிடுச்சாங்க கேட்டா அதுல அவங்க சொல்லியிருக்கக்கூடிய ஒரு புள்ளி விவரம் மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கிறது. அதுல வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு சதமான சாதிகள், தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு சாதிகளுக்கு கல்வியிலேயோ வேலை வாய்ப்பிலேயோ இந்த இருபத்தி ஏழு சதவீதத்திலிருந்து ஒண்ணு கூட அறிவிக்காமல் தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு சாதி இருக்கு. இங்க ஏற்கனவே பேசுற தோழர்கள் சொன்னாங்களே, அருந்ததிய மக்களுக்கு ஏன் உள் ஒதுக்கீடு வேணும் என்கிற கோரிக்கையை மார்க்சிஸ்ட் கட்சி எடுத்தது என்று சொன்னால், பட்டியல் சாதிக்குள்ளேயே ஒரு ஒன்று ரெண்டு சாதிகள் மட்டும்தான் அந்த இடஒதுக்கீடு பலனை அறிவிக்கிற போது அந்த அருந்ததிய மக்களுக்கு வேணும் என்கிற கோரிக்கை வந்துதான் தமிழ்நாடு அரசாங்கம் ஜனார்த்தன் கமிட்டி அமைச்சது. அந்த ஜனார்த்தன் கமிட்டி தான் அருந்ததிய மக்களுக்கான இடஒதுக்கீடு அவசியத்தை சொன்னது. அது மாதிரி இன்னைக்கு ரோகிணி கமிஷன் என்ன சொல்லுது? நீ கேட்டா இதை வந்து இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு அறிவிக்கக்கூடிய சாதிகளாக சொல்லப்படுறாங்க. அந்த சாதி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு சாதி எதுவுமே கிடைக்குதுன்னு சொன்னா அதுக்கு முறையாக நலத்திட்டங்கள் கிடைப்பதற்கு புள்ளி விவரம் வேணுமா வேணாமா? அந்த ஆணை என்ன பரிந்துரை பண்ணிருக்கு பாத்தீங்கன்னா, அந்த ரெண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி மூணு சாதிகளையும் நாலு கேட்டகரியா பிரிச்சு அந்த இருபத்தி ஏழு சதவீதத்தை பிரிச்சு கொடுக்க வேண்டும் என்பதை பரிந்துரை செஞ்சிருக்கு. எனவேதான் ஒட்டுமொத்த எல்லாருக்கும் அது சமமாக அந்த இடஒதுக்கீடு பலன் கிடைக்கும் சொல்றாங்க. எனவே இது தலித்துகளுக்கான பிரச்சனை அல்ல. இங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட சாதி மட்டுமே இன்னைக்கு எல்லாத்தையும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு இடஒதுக்கீடு என்பது ஐம்பது சதவீதத்துக்குள்ள இருக்கிற உச்ச நீதிமன்ற தீர்ப்பு. மீதி ஐம்பது சதவீதம் இருக்கக்கூடிய பொது பொது இடத்துல யார் அதிகமா போறாங்க? இந்தியாவில் இருக்கக்கூடிய குறிப்பிட்ட சதத்தில் இருக்கக்கூடிய மக்கள் தான் அந்த பொது இடஒதுக்கீடை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கான். எனவே இந்த ஐம்பது சதவீதம் என்பது ஏற்புடையதான் இருக்கு. இந்தியாவுல எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்களுடைய மக்கள் தொகைக்கு தக்கவாறு இடஒதுக்கீட்டை பிரிப்பதுதான் ஒரு சமூக நீதியா இருக்கும். நீ ஐம்பது சதவீதத்துக்கு எல்லாத்துக்கும் இருக்கும்னு சொல்றது எப்படி சமூக நீதியா இருக்கும்? இன்னைக்கு எனவேதான் சாதிவாரி கணக்கெடுப்பு அவசியம் என்பதை சொல்றோம். இன்னைக்கு பீகார்ல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு சாதிவாரி கணக்கெடுப்பு ஆய்வு நடத்தியிருக்காங்க. இன்னைக்கு தமிழ்நாடு இன்னைக்கு ஒட்டுமொத்த மக்களுக்கு இந்த ஆய்வு ஏன் தேவை என்பதை அந்த ஆய்வு சொல்லியிருக்கிறது. இது ஏதோ கல்வி வேலைவாய்ப்பு மட்டுமல்ல, இந்திய